அனைவருக்கும் முதற்கண் எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சந்திப்பு நம்ம மாவட்ட ஆட்சியர் வளாகத்துல செயல்படுத்தப்படக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் மற்றும் சில மேம்படுத்தக்கூடிய பணிகள் நீங்க நடைபெற்றுவத பாக்குறீங்க புதிதாக வாகன நிறுத்துமிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு தெரியும் பின்னாடி வந்து அஹ் இருசக்கர வாகன இடம் தனியாக ஒரு புதிய ஒரு இருநூறு பைக்கு மேல நிப்பாட்டுற வாகனத்தை நாம உருவாக்கி இருக்கிறோம் அதே போல ஆஹ் நான்கு சக்கர வாகனங்கள் அஹ் நிறுத்துறதுக்கு புதிதாக ஒரு தளம் அமைக்கப்பட்டிருக்கு அதே போல ஏற்கனவே இருந்த அந்த வளாகமும் விரிவாக்கம் செய்யப்பட்டு அது பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது அஹ் அதை தவிர சாலையில அகலப்படுத்துவதற்காக அதை அடை அதை வந்து நடுவுல இருந்தக்கூடிய இடங்கள் பலவற்ற நாம பண்ணி சாலை அகலப்படுத்தி இருக்கோம் நிறைய கட்டுமான பணிகளை மேற்கொண்டு அஹ் அதுல இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அரசு வாகனங்கள் அப்புறம் அரசு ஊழியர்கள் அதாவது நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் அதிகாரிகள் தனியார் வாகனங்கள் வச்சவங்களுக்குலாம் பார்க்கிங் பெர்மிட் கொடுக்குறோம் கலெக்டர் ஆஃபீஸில் இந்த ஸ்டிக்கர் கொடுத்து இப்போ நிறைய பேருக்கு நாம் அது கொடுத்துட்டோம் அப்புறம் மூன்றாவது கேட்டகரி மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் ஊடக நண்பர்கள் இவர்கள் அனைவருக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தற்பொழுது புழக்கத்தில் உள்ள அந்த கேட் இருக்கு இல்லையா அது வழியாக ஆக்சஸ் உண்டு அதாவது நான் சொல்றேன் அரசு வாகனங்கள் அரசு ஊழியர்களின் பார்க்கிங் பெர்மிட் பெறப்பட்ட வாகனங்கள் இப்ப கடந்த ஒரு மாசமாவே அதை இஷ்யூ பண்ணிட்டு இருக்கிறோம் ஊடக நண்பர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கு மட்டுமே வரும் காலங்களில் நம்முடைய இரண்டு பக்கமும் உண்டு சொல்லலாம் குறிப்பாக இப்பொழுது புழக்கத்தில் உள்ள அந்த இடது நுழைவு வாயில் வழியாக அனுமதி தொடர்ந்து வழங்கப்படும் தனியார் வாகனங்கள் இந்த நான்கு வகையிலும் இல்லாத வாகனங்கள் தனியார் வாகனங்கள் அது அரசு ஊழியர்களுடைய தனிநபர் வாகனமாக இருந்தாலும் பார்க்கிங் பெர்மிட் இல்லாத வாகனமாக இருந்தாலும் வலதுபுறம் உள்ள நுழைவாயில் புறம் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு இந்த வலதுபுறம் இப்போ பெருசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா அங்கே இரு சக்கர வாகனமாகவும் இருக்கட்டும் நான்கு சக்கர வாகனமாக இருக்கட்டும் அந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு பார்க்கிங் செய்ய அனுமதி பண்ணப்படும் ஸோ இதை தவிர நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க அனைத்து கழிவுறைகளும் புனரமைக்கப்பட்டுள்ளன நம்ம மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலையும் சரி பொதுமக்களுக்கான கழிவுறையும் சரி புனரமைக்கப்பட்டுள்ளது கோடை வந்து ஒரு ப்ராப்பர் ரெக்டாங்குலர் ஸ்ட்ரெயிட் லைன் ரோட்ஸ் இல்லாம ஒரு அமைப்பு வித்தியாசமா இருப்பதால இந்த பிரச்சனை இருக்கு அதை போக்கும் வகையில் இது போன்ற சில முயற்சிகளை எடுக்கிறோம் முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் நிற்கிறாங்க இல்ல மாற்றுத்திறனாளிகளுடைய மூன்று சக்கர வாகனங்கள் இந்த இரண்டுமே அது மட்டுமே இந்த வாயில் மூலமாக அனுமதிக்கப்படும் இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த கேட் இப்போ நம்ம மூடி வச்சிருக்கோம் இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு அது வழியா தனிநபர் வாகனங்கள் இனிமேல் இது வழியாக மட்டுமே அனுமதிக்கப்படும் ஸோ இந்த தனிநபர் வாகனங்கள் இப்படியே போயிட்டு இதுக்குள்ள இந்த பக்கம் இரு இரண்டு சக்கர வாகனங்களுக்கானது இந்த பக்கம் ஃபுல்லா நிப்பாட்டிடுவாங்க நான்கு சக்கர வாகனங்கள் ஃபுல்லா இங்க ஃபுல்லாவே நிப்பாட்டுறதுக்கு நம்ம மார்க்கிங்கே போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அதுல நிப்பாட்டிடுவாங்க ஸோ இந்த பக்கம் நாம அடைச்சிடுவோம் பேரிகேடிங் போட்டு ரெயில்ஸ் போட்டு மக்கள் இங்க நிப்பாட்டிட்டு இது நடந்து போற மாதிரி நாம ஏற்பாடு பண்றோம் ஸோ இங்கே நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு ஜெராக்ஸ் கடை ஒன்று இருக்கு அந்த கடையை நம்ம அகற்றுறோம் அகற்றிட்டு இந்த பக்கம் நம்ம இந்த இருந்த கடைகளை சீரமைத்து அதை நம்ம உள்ள கொண்டு வரோம் அப்போ இந்த சாலை இன்னும் அகலமாகும் இப்போ இது வழியா நம்ம சொன்ன மாதிரி அரசு ஊழியர்களுடைய வாகனங்கள் இப்போ இரு சக்கர வாகனங்கள் போறது என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியே வந்து உள்ள பின்னாடி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு தெரியும் புதிதாக ஒரு இரநூத்தி ஐம்பது வாகனங்கள் நிப்பாட்டுறதுக்கு ஸோ அங்க போய் நிப்பாட்டிடுவாங்க நான்கு சக்கர வாகனங்கள் இது வழியா போய் அரசு வாகனங்களாக இருக்கட்டும் அரசு ஊழியர்களுடைய பார்க்கிங் பெர்மிட் பெறப்பட்ட வாகனங்கள் மட்டும் மற்றும் ஊடக நண்பர்களுடைய கார் இருந்தாலும் இங்கே நிப்பாட்டிக்கலாம் நம்முடைய பிளஸ் பீப்புளுக்கு இந்த இடத்துல எந்த உங்களுக்கு வண்டி நிப்பாட்டிட்டு இது போன்ற செய்தியை சேகரிக்கணும் நீங்கள் உடனடியாக சந்திக்கணும்ன்றதுக்காக இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு உங்களுடைய கருத்தை பற்றி வேறு இடம் கொடுக்குறனாலும் அதை பற்றி நாம பரிசீலனை செய்யலாம் தற்பொழுது இது அந்த கரெக்டாக அந்த பார்க்குக்கு முன்னாடி இருக்கிற இடம் நாங்க இப்ப அத நம்ம கிளியர் பண்றோம் பார்த்துருப்பீங்க அது ஒரு நிறைய ஒரு கடைகள் போல இருந்திருக்கும் அப்புறம் அந்த பெல் பெல்மோத்து நீட்டிட்டு இருக்கும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி அதை ஒரு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத இடமா ஒரு பார்க்கிங் இடமா நம்மளால் பயன்படுத்த முடியும் உங்களுக்கு அலுவலத்துக்கு வாயிலே இருக்கிறனால இது இருக்குதுலேயே அறுக்காமல் இருக்கும் இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் இதை தவிர நீங்க எந்த இடத்துலையுமே நீ பாட்டிக்கலாம் அதுவும் நான் சொல்லிக்கிறேன் இங்க பின்னாடி இருக்கிற நிழல் கூடத்துல இருக்கக்கூடிய நிறுத்த இடமா இருக்கலாம் இல்ல இங்க கார் வந்தீங்கன்னா இங்க கார் அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் சொன்னது போல இந்த இரண்டு புறமும் இப்ப அங்கதான் நிப்பாட்டுறாங்க அந்த ரேம்பு கிட்ட இந்த ரேம்பு கிட்ட இருக்கிறதுல நிப்பாட்டாங்கன்னா அவங்க அப்படியே ரேம்பில் ஏறி வர்றதுக்கு வசதியா இருக்கும் அதே பேர் மாற்றுத்திறனாளிகளை நம்ம ரொம்ப அவங்கள இது பண்றதுல அவங்களும் அவர்களுடைய வசதிக்கு ஏற்று அவர்கள் நிப்பாட்டி கொள்ளலாம் ஒன்னு மட்டும் என்னன்னா வழிகளில் இடங்கள் ஆக்கிரமிக்காமல் நிப்பாட்டுறதை நாங்கள் நெறிமுறைப்படுத்துவோம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு ஐந்து நாள் ஃபுளோர் தானே ஐந்து அடுக்கு அரசு அலுவலகங்கள் கனெக்ட் பில்டிங்கான முன்மொழிவு சென்று இருக்கு அதற்கு அரசில் அனுமதி பெற்றவுடன் அந்த பணிகளும் துவக்கப்படும் நீங்கள் சொல்றது ரொம்ப சரியான ஒரு விஷயம் பிரச்சனை அதற்கு தான் எந்தெந்த அலுவலகங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்குதோ அவற்றை லிஸ்ட் எடுத்து ப்ரப்போசல் அமுச்சிட்டோம் கவர்மெண்ட்ல சாங்ஷன் பண்ணணும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போ ஜிடிபி ஹால் ஏன் அதற்கு முன்பு நமக்கு தேவைப்படுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அது அது ஐந்து மாடி கட்டணுன்னா உங்களுக்கு அதனுடைய மதிப்பீடு எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதனால் மாவட்ட அளவில் நம்மளால் செய்ய முடியல இப்போ ஜிடிபி ஹாலில் இது நீங்க தெரியும் இந்த ஹால் இப்ப கடந்த எட்டு மாசமா நாலு ஒன்பது மாசமா இருக்கு இது இதுவே பத்தல மக்கள் சிரமப்படுறாங்க அவங்களுக்கு வசதிக்கு ஒரு பெரிய அதே போல நமக்கு அரசு விழாக்கள் நடத்தினாலுமே ஒரு பெரிய அறை இல்லை நம்ம ஏதாவது ஒரு கல்லூரி நம்ம சட்டக்கல்லூரிக்கு போக வேண்டியிருக்கு இல்ல அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக வேண்டியிருக்கு இல்ல ஏதாவது ஒரு மண்டபத்துல போக வேண்டியிருக்கு இப்பொழுது ஒரு ஐநூறு அறுநூறு பேர் உட்கார அளவுக்கு ஐநூத்தி நாற்பது சோ அறநூறு பேர் கிட்டத்தட்ட உட்கார்ந்துடலாம் அது போல ஒரு பெரிய அரங்கம் செய்யறது அதுக்குதான் சோ நீங்க சொல்றது சரியான கருத்து அதற்கான முன்வழிவு அனு அனுப்பப்பட்டிருக்கு இதை தவிர பரச அலுவலகங்களையும் நீங்க நீங்க சொல்ல என்னன்னா நிறைய குறைகள் இருக்கு இப்போ நமக்கு தாலுக்கா ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா டாய்லெட் இல்ல வெயிட்டிங் ஷெட் இல்ல தண்ணி இல்ல இந்த எஸ்டிமேட் எல்லாமே கீழவுல ரெடி பண்ணிருக்காங்க அதற்கும் ஒரு சிறப்பு நிதி சிஎஸ்ஆர் மூலமா நம்ம ஒதுக்கி அதுவற்றையும் பொதுமக்களுக்கான சில பப்ளிக் கம்யூனிட்டிஸ் ரெடி பண்றதுக்கும் நிதி நாம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் அதற்கான பணிகளும் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் கண்டிப்பாக எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க எஸ்டிமேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க மூணு பிரதிநிதிகளும் சட்டசபையிலும் பேசியிருக்காங்க அரசு பரிசீலனை பண்ணி அரசு முடிவெடுப்பாங்க ஏன்னா கல்லூரி திறக்கணும்னா அதற்கான ஒரு ஸ்டாஃப் கொடுக்கறதுல இருந்து அது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் கண்டிப்பா அது பரிசீலனை இருக்கு அரசு வரும் வரும்பொழுது இல்ல லேண்ட் எல்லாமே கண்டிப்பா அந்த மாதிரி சூழ்நிலையில பல இடங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அது